யாழ் துரையப்பா விளையாட்டரங்கில் 42வது தேசிய விளையாட்டுப் பெருவிழா இன்று ஆரம்பமாகியது.
இந்த நிகழ்வில் சபாநாயகர் கரு ஜெயசூரிய, விளையாட்டுத்துறை அமைச்சர் தயாசிரி ஜெயசேகர, விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் HMM Haris, தேசிய சகவாழ்வு கலந்துரையாடல் மற்றும் அரச கரும மொழிகள் அமைச்சர் மனோ கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். வடமாகாண அமைச்சர்களான தானா குருகுலராசா, பொன்னுத்துரை ஐங்கரநேசன், வடமாகாண அவைத் தலைவர் CVK Sivagnanam ஆகியோரும் இந்த நிகழ்விற்கு சமூகம் அளித்திருந்தனர். தேசிய விளையாட்டு விழாவின் இன்றைய ஆரம்ப நிகழ்விலே நாடு முழுவதையும் பிரதிநிதித்துவப்படுத்தி பெரும் எண்ணிக்கையான வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை விளையாட்டுத்துறையை பொறுத்தவரை இன்றைய தினம் வடமாகாணத்துக்கு அதி சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகும். 42வது தேசிய விளையாட்டு விழா யாழ்ப்பாணத்தின் துரையப்பா விளையாட்டரங்கில் இன்றைய தினத்தில் அங்குரார்ப்பணத்துடன் ஆரம்பமானது. தற்போது அங்குரார்ப்பண வைபவத்தின் விசேட நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். 3 நாட்களுக்கு நீடிக்கும் இந்த விளையாட்டு விழாவில் பெரும் திரளான வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கில் நடைபெறும் இந்த விளையாட்டு விழா தொடர்பான தகவல்களை தொடர்ந்தும் Newsfirst ஊடாக கொண்டு வர நாம் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினத்தில் விசேட பிரதிநிதிகளாக விளையாட்டுத்துறை அமைச்சர் ஜெயஸ்ரீ ஜெயசேகர, அதே போன்று சபாநாயகர் கரு ஜெயசூரிய மற்றும் முன்னாள் ஒலிம்பிக் வீராங்கனையான சுசந்திகா ஜெயசிங் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்காக யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கிலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானோ.